ரவா பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியான ரவா பொங்கல் சூப்பராக இருக்கும். அதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து இந்த மாதிரி கோதுமை ரவையை நல்லா வறுத்து வச்சுக்கணும். அப்புறம் பாசிப்பருப்பு இப்படி வேக வச்சு வச்சுக்கணும். இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். அடுத்து ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம், மிளகு, ஜீரகம், மிளகு, ஜீரகம் மிளகு பொரிச்சோடனே கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, பொடிசாக நறுக்கின வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தண்ணி ஊற்றிக்கலாம். ரவை வேகிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்போ தான் நம்ம குழைவாக வரும். தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதித்தோடனே ரவையை போட்டுற வேண்டியதான். போடணும். புளிப்பு டேஸ்ட், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் நம்ம ரவையை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை, கோதுமை ரவையை போட்டுடலாம். கோதுமை ரவையை போட்டு லோ ஃப்ளேமில் போட்டு வேக வச்சிட்டோம்னா ரவை நல்லா வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கோதுமை வேக வச்சுக்கலாம். ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு போட்டுடலாம். பாசிப்பருப்பை போட்டுட்டு தேவையான அளவு நெய்யை ஊற்றிட்டோம்னா சூப்பரான கோதுமை ரவா பொங்கல் ரெடி.